பின்வரும் வாக்கியத்தில் அமைந்துள்ள தர்க்க ரீதியான பொருட்களின் அடிப்படையில் அமைந்துள்ள வெண்படத்தை கண்டுபிடிக்க. Some mangoes are footballs. சில மாம்பழங்கள் கால்பந்துகளா இருக்கு. சில அப்படின்னு சொல்லிட்டாலே இரண்டு கணங்கள் கொஞ்சம் ஓவர்லாப் ஆன மாதிரி தான் இருக்கணும். அடுத்ததா பாருங்க, Some mangoes are photos. ஏற்கனவே மேங்கோஸ் கூட ஃபுட்பால் கொஞ்சம் ஓவர்லாப் ஆயிருக்கு. அதே மாதிரி போட்டோஸும் கொஞ்சம் ஓவர்லாப் ஆகணும். But none of the photo is football. போட்டோஸ்க்கும் ஃபுட்பாலுக்கும் எந்த தொடர்பும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்போ போட்டோஸும் ஃபுட்பாலும் தனித்தனியா இருக்கணும். ஆனா அது ரெண்டுமே மேங்கோஸ் கூட கொஞ்சம் ஓவர்லாப் ஆயிருக்கணும். அப்படி இருக்கிறது ஆப்ஷன் சி மட்டும்தான். டிக் பண்ணிக்கோங்க. All stones are donkeys. Some stones are horses. Some horses are stones. All horses are donkeys. முதல் வாக்கியத்தை பாருங்க. All stones are donkeys. எல்லா கற்களுமே கழுதைகள் அப்படிங்கிற ஒரு பெரிய கணத்துக்குள்ள இருக்கு. Some stones are horses. சில கற்கள் குதிரைகளா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. Some horses are stones. அதே நேரத்துல சில குதிரைகள் கற்களாவும் இருக்கு. ஆனா இந்த குதிரைகள் டாங்கீஸ்குள்ளதான் இருக்கா அப்படின்னு நமக்கு தெரியல. கற்கள் கூட ஓவர்லாப் ஆகிற மாதிரி தான் இருக்குமே தவிர அது டாங்கீஸ்குள்ள இன்னும் போல. All horses are donkeys. இந்த வாக்கியத்துல எல்லா குதிரைகளுமே கழுதைகளா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. குதிரைகள் அப்படிங்கிற கணமும் கழுதைகளுக்குள்ள வந்துரும். அப்போ நமக்கு சரியான விடை ஆப்ஷன் டில இருக்கு. டிக் பண்ணிக்கோங்க. All wheels are shirts and some shirts are wheels. None of the shirts are plates. முதல் வாக்கியத்தை பாருங்க. All wheels are shirts. அப்ப சட்டைகள் அப்படிங்கிற ஒரு பெரிய கணத்துக்குள்ளதான் இந்த சக்கரங்கள் அடங்கி இருக்கு. And some shirts are wheels. Some அப்படின்னு சொல்லிட்டனால சில சட்டைகள் சக்கரங்களா இருக்கு. அதாவது வீல்குள்ள அடங்காத சட்டைகள் அப்படிங்கிற கொஞ்சம் தனியான கணம் வெளியிலயும் இருக்கு. அப்ப இதுல இருந்து ஷர்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு பெரிய கணத்துக்குள்ளதான் சக்கரங்கள் இருக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அடுத்ததா none of the shirts are plates. அதாவது எந்த ஒரு சட்டையுமே தட்டுகளா இல்ல அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ சட்டைகள் அப்புறம் அதுக்கு உள்ள இருக்கக்கூடிய சக்கரங்கள் இது ரெண்டுக்குமே தொடர்பில்லாத ஒரு தனியான கணம் தான் இந்த பிளேட்ஸ். அப்போ ஆப்ஷன் பி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.
All books are clocks and some of the clocks are books. None of the clocks are spoons. முதல் வாக்கியத்தை பாருங்க. All books are clocks. எல்லா புத்தகங்களுமே கடிகாரங்கள் அப்படிங்கிற கணத்துக்குள்ள இருக்கு. Some of the clocks are books. சில கடிகாரங்கள் புத்தகங்களா இருக்கு. None of the clocks are spoons. அதாவது எந்த ஒரு கடிகாரமும் ஸ்பூனா இல்ல. அப்போ கடிகாரங்கள் அப்படிங்கிற பெரிய கணத்துக்குள்ளதான் புக் இருக்கு. இது ரெண்டுக்குமே தொடர்பில்லாத ஒரு தனியான கணம் தான் இந்த ஸ்பூன்ஸ். அப்போ ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. All the bulbs are chairs and all the chairs are balls. முதல் வாக்கியத்தை பாருங்க. All the bulbs are chairs. எல்லா பல்புகளுமே நாற்காலிகள். அதாவது நாற்காலி அப்படிங்கிற கணத்துக்குள்ளதான் இந்த பல்புகள் வரும். அடுத்ததா all the chairs are balls. இந்த சேர் அப்படிங்கிற கணம் பால் அப்படிங்கிற கணத்துக்குள்ள வந்துரும். அப்போ பால்ஸ்குள்ளதான் சேர்ஸ், சேர்ஸுக்கு உள்ளதான் பல்ப்ஸ். இந்த மாதிரி மூணும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு இருக்கணும். அது ஆப்ஷன் சில இருக்கு. டிக் பண்ணிக்கோங்க. Some dogs are cats, some cats are dogs, but the horses are neither dogs nor cats. முதல் வாக்கியத்தை பாருங்க. சில நாய்கள் பூனைகளா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. சிலன்னு சொல்லிட்டாலே கொஞ்சம் அது ஓவர்லாப் ஆன மாதிரி தான் அந்த ரெண்டு கணங்களும் இருக்கணும். அடுத்த வாக்கியத்தை பாருங்க. Some cats are dogs. அதாவது சில பூனைகள் நாய்களா இருக்கு. ஏற்கனவே சிலன்னு சொல்லிட்டனால கொஞ்சம் ஓவர்லாப் ஆன மாதிரி தான் இந்த ரெண்டு கணங்களுமே வச்சிருக்கோம். சோ அப்ப இது சரியானதுதான். அடுத்ததான் but the horses are neither dogs nor cats. எந்த குதிரையுமே நாயாவும் இல்ல பூனையாவும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்போ இந்த ஓவர்லாப் ஆன ரெண்டு கணங்களை விட்டுட்டு தனியா ஒரு கணம் இருக்கணும். அதுதான் ஹார்ஸ். அப்படி இருக்கக்கூடிய படம் ஆப்ஷன் ஏல இருக்கு. டிக் பண்ணிக்கோங்க. All sticks and all caps are clocks, but sticks and caps are distinct. முதல் வாக்கியத்தை பாருங்க. All sticks and all caps are clocks. Clock அப்படிங்கிற ஒரு பெரிய கணத்துக்குள்ளதான் எல்லா குச்சிகளும் எல்லா தொப்பிகளும் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. But sticks and caps are distinct. அதாவது இந்த குச்சிகளுக்கும் தொப்பிகளுக்கும் எந்த தொடர்பும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்போ கிளாக் அப்படிங்கிற பெரிய கணத்துக்குள்ள எல்லா குச்சிகளும் தொப்பிகளும் இருக்கும். அது ரெண்டும் தனித்தனியா இருக்கும். அப்போ ஆப்ஷன் டி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.
Some elephants are boxes and some other elephants are glasses. Boxes and glasses are distinct. முதல் வாக்கியத்தை பாருங்க. Some elephants are boxes. சில யானைகள் பெட்டிகளா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. சில அப்படின்னு சொல்லிட்டாலே அந்த ரெண்டு கணங்களும் கொஞ்சம் ஓவர்லாப் ஆன மாதிரி தான் இருக்கணும். Some other elephants are glasses. மீதி இருக்கக்கூடிய எலிஃபென்ட்ஸ்ல சில கண்ணாடிகளா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. எலிஃபென்ட் அப்படிங்கிற கணத்துக்கு ஒரு பக்கத்துல பெட்டிகள் கொஞ்சம் ஓவர்லாப் ஆயிருக்கும், இன்னொரு பக்கத்துல கண்ணாடி ஓவர்லாப் ஆயிருக்கும். அடுத்ததா boxes and glasses are distinct. பாக்ஸுக்கும் கிளாஸுக்கும் எந்த தொடர்பும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அது ஆப்ஷன் பில இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க. All pots are cats but none of the rings are neither pots nor cats. முதல் வாக்கியத்தை பாருங்க. All pots are cats. எல்லா பானைகளுமே பூனைகளா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அப்ப கேட் அப்படிங்கிற கணத்துக்குள்ளதான் பாட் அப்படிங்கிற கணம் இருக்கணும். அடுத்ததா none of the rings are neither pots nor cats. அதாவது எந்த வளையமுமே பானையாவும் இல்ல பூனையாவும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்ப ரிங் அப்படிங்கிற கணம் இது ரெண்டுக்குமே தொடர்பு இல்லாம வெளியில தனியா இருக்கணும். அப்ப ஆப்ஷன் டி தான் சரியான விடை, பண்ணிக்கோங்க. முதல் வாக்கியத்தை பாருங்க. All pillows are bicycles. எல்லா தலையணைகளுமே மிதிவண்டிகள் அப்படிங்கிற கணத்துக்குள்ள அடங்கிரும். அடுத்ததா but only some of the bicycles are pillows. ஆனா ஒரு சில மிதிவண்டிகள் மட்டும்தான் தலையணைகளா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அப்ப கண்டிப்பா மிதிவண்டிகள்ங்கிற பெரிய கணத்துக்குள்ளதான் இந்த தலையணைகள் இருக்கணும். அடுத்ததா நோ பக்கெட்ஸ் ஆர் பில்லோஸ். எந்த வாளிகளுமே தலையணைகள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ மிதிவண்டிகளுக்கு உள்ள இருக்கக்கூடிய தலையணை அப்படிங்கிற கணத்துல இது கண்டிப்பா வராது, தனியாதான் இருக்கும். அடுத்ததா பாருங்க, சம் ஆர் பைசைக்கிள்ஸ் கொடுத்திருக்காங்க. அது தலையணை கூட தான் தொடர்புல இல்ல, பைசைக்கிள் கூட அது கனெக்டிவிட்டி இருக்கு. அப்போ பைசைக்கிள் அப்படிங்கிற கணத்துல அது கொஞ்சம் ஓவர்லாப் ஆயிருக்கணும். அதே நேரத்துல பில்லோல அது ஓவர்லாப் ஆயிருக்க கூடாது. இங்க சம் அப்படின்னு சொல்லியிருக்கனால பைசைக்கிளுக்கு மொத்தமா உள்ள அந்த பக்கெட்ஸ் வராது, கொஞ்சம் மட்டும்தான் ஓவர்லாப் ஆயிருக்கும். அப்படி இருக்கிறது ஆப்ஷன் பி மட்டும்தான், டிக் பண்ணிக்கோங்க. All carrots are breads. அப்போ பிரெட் அப்படிங்கிற பெரிய கணத்துக்குள்ளதான் கேரட் இருக்கணும். சம் பிரெட்ஸ் ஆர் மங்கீஸ்ன்னு சொல்லிட்டாங்க. இந்த மங்கீஸ் அப்படிங்கிறது பிரெட்ல சம் அப்படின்னு சொன்னனால கொஞ்சமா ஓவர்லாப் ஆன மாதிரி இருக்கணும். But no monkey is carrot. அது கேரட் கூட தொடர்பில்லாத மாதிரி இருக்கணும். அப்போ பிரெட் அப்படிங்கிற பெரிய கணத்துக்குள்ள கேரட், இந்த பெரிய கனமான பிரெட்டை கொஞ்சம் ஓவர்லாப் ஆன மாதிரி இருக்கிறது தான் மங்கீஸ். அப்போ ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை, டிக் பண்ணிக்கோங்க.
All boats are rats and some rats are boats. Some towels are rats as well as boats. முதல் வாக்கியத்தை பாருங்க. All boats are rats. எல்லா படகுகளுமே எலிகள் அப்படிங்கிற கணத்துக்கு உள்ள வந்துரும். Some rats are boats, அதாவது சில எலிகள் படகுகளா இருக்கு. அடுத்ததா some towels are rats as well as boats. சில டவல்கள் எலிகளா இருக்கு, அதே நேரத்துல படகுகளாவும் இருக்கு. அப்போ ரேட் அப்படிங்கிற ஒரு பெரிய கணம், அதுக்குள்ள இருக்கக்கூடிய போட் அப்படிங்கிற கணம், இது ரெண்டு கூடயுமே கொஞ்சம் ஓவர்லாப் ஆன மாதிரி தான் டவல்ஸ் அப்படிங்கிற கணம் இருக்கணும். அப்போ ஆப்ஷன் சி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. Some bricks are jars, some bricks are watches, none of the watches are jars. முதல் வாக்கியத்தை பாருங்க. Some bricks are jars. சில செங்கல் ஜாடிகளா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. சில அப்படின்னு சொல்லிட்டாலே ரெண்டும் கொஞ்சம் ஓவர்லாப் ஆன மாதிரி தான் இருக்கணும். அடுத்ததா some bricks are watches. சில செங்கல் கடிகாரங்களாவும் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அப்போ செங்கல் கூட கொஞ்சம் ஓவர்லாப் ஆன மாதிரி ஜாடிகளும் இன்னொரு பக்கத்துல கொஞ்சம் ஓவர்லாப் ஆன மாதிரி கடிகாரங்களும் இருக்கு. None of the watches are jars. அதாவது எந்த கடிகாரங்களுமே ஜாடிகள் இல்ல. அதாவது வாட்சஸும் ஜார்ஸும் ஒன்றுக்கொன்று தொடர்பில்லாத இரண்டு வெண்படங்கள். அப்போ நடுவுல செங்கல், அதோட இரு பக்கமும் ஜாடிகளும் கடிகாரங்களும் இருக்கிற மாதிரியான படம் தான் விடையா இருக்கணும். அது ஆப்ஷன் டில இருக்கு. டிக் பண்ணிக்கோங்க. Some giraffe are rats and some rats are giraffe. Some giraffe are bats and some bats are giraffe. Some rats are bats and some bats are rats. Some giraffes are bats as well as rats. முதல் வாக்கியத்தை பாருங்க. Some giraffe are rats. சில ஒட்டக சிவிங்கிகள் எலிகளா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அப்ப கொஞ்சம் ஓவர்லாப் ஆன மாதிரி ரெண்டு வட்டங்கள் இருக்கணும். And some rats are giraffe. சில எலிகள் ஜிராஃப்ஸா இருக்கு. அப்போ நம்ம போட்டிருக்க படம் இந்த ரெண்டு வாக்கியங்களுக்குமே பொருந்தும். அடுத்ததா some giraffe are bats and some bats are giraffe. சில ஒட்டக சிவிங்கி வவ்வால்களாவும் சில வவ்வால்கள் ஒட்டக சிவிங்கிகளாவும் இருக்கு. அப்போ ஒட்டக சிவிங்கியில மூணாவதா ஒரு வட்டம் ஓவர்லாப் ஆன மாதிரி இருக்கணும். அடுத்ததா some rats are bats and some bats are rats. சில எலிகள் வவ்வால்களா இருக்கு, சில வவ்வால்கள் எலிகளா இருக்கு. அப்போ நம்ம மூணாவதா போட்ட வட்டம் இந்த ஜிராஃப் மற்றும் ராட் இது ரெண்டு கூடயுமே ஓவர்லாப் ஆன மாதிரி இருக்கணும். Some giraffes are bats as well as rats.
சில ஒட்டக சிவிங்கிகள் வவ்வால்களாவும் இருக்கு, எலிகளாவும் இருக்கு. அப்ப இந்த மூணு கணங்களுமே சம் அப்படின்னு சொல்லிருக்கனால ஒன்றுக்கொன்று கொஞ்சம் ஓவர்லாப் ஆன மாதிரி தான் இருக்கணும். அப்ப ஆப்ஷன் பி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. All soaps are shoes, but some shoes are only soaps. Similarly, all cameras are candles, but only some candles are cameras. None of the shoes are candles. முதல் வாக்கியத்தை பாருங்க. All soaps are shoes. எல்லா சோப்புகளுமே காலணிகள்னு சொல்லிட்டாங்க. அப்போ சோப்புகள் அப்படிங்கிறது ஷூஸ் அப்படிங்கிற கணத்துக்குள்ள வந்துரும். But some shoes are only soaps. அப்போ சோப்புகள் அல்லாத காலணிகள் கொஞ்சம் வெளியில இருக்கும். அடுத்ததா similarly all cameras are candles. எல்லா புகைப்பட கருவியுமே மெழுகுவர்த்தின்னு சொல்லிட்டாங்க. அப்போ கேண்டில் அப்படிங்கிற கணத்துக்குள்ளதான் கேமராஸ் இருக்கும். But only some candles are cameras. Camera அல்லாத கேண்டில்கள் அந்த உட்கணத்துக்கு கொஞ்சம் வெளியில இருக்கும்னு சொல்லிட்டாங்க. அடுத்ததா none of the shoes are candles. காலணிக்கும் மெழுகுவர்த்திக்கும் ஒன்றுக்கொன்று தொடர்பில்லைன்னு சொல்லிட்டாங்க. ஷூஸோட உட்கணம் தான் சோப், அதே மாதிரி கேண்டில்ஸோட உட்கணம் தான் இந்த கேமராஸ். அப்போ ஷூஸுக்கும் கேண்டிலுக்கும் எந்த தொடர்பும் இல்லைன்னா அதுக்கு உட்கணமா இருக்கக்கூடிய சோப்புக்கும் கேமராக்கும் எந்த தொடர்பும் இருக்காது. அப்ப இந்த ரெண்டு உட்கணங்களை கொண்ட கணங்களும் தனித்தனியா இருக்கும். அது ஆப்ஷன் சில தான் இருக்கு. டிக் பண்ணிக்கோங்க. All combs are scissors, some scissors are crayons, combs and crayons are distinct. முதல் வாக்கியத்தை பாருங்க. All combs are scissors. எல்லா சீப்புகளுமே கத்திரிக்கோள்கள் அப்படிங்கிற கணத்துக்குள்ளதான் இருக்கும். அடுத்ததா some scissors are crayons. சில கத்தரிக்கோள்கள் கிரையான்ஸா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. சிலன்னு சொல்லும் போதே கத்திரிக்கோள்களுக்குள்ள அது கொஞ்சம் ஓவர்லாப் ஆன மாதிரி தான் இருக்கணும். அடுத்ததா பாருங்க, combs and crayons are distinct. Combs அப்படிங்கிற கணமும் கிரையான்ஸ் அப்படிங்கிற கணமும் ஒன்றுக்கொன்று தொடர்பில்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கிறது ஆப்ஷன் ஏ மட்டும்தான். டிக் பண்ணிக்கோங்க.